உத்திரமேரூரில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆடுகளை திருடிய இருவரை கைது செய்து சிறையில் அடைத்த போலீசார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் தொடர்ந்து ஆடுகள் திருடப்படுவதாக போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் வாகன சோதனையில் தனிப்படை போலீசார் ஈடுபட்டனர். அப்போது சொகுசு கார் ஒன்றை மறித்து சோதனையிட்டதில் அந்த காரில் குட்டிகளுடன் ஆடுகள் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்து விசாரித்த போது பலர் கும்பல் கும்பலாக ஆடுகளை கும்பலாக திருடியது தெரியவந்தது. இதனையடுத்து ஆடுகள் திருடிய இருவரையும் கைது செய்து மேலும் பலரையும் தேடி வருகின்றனர். ஆடு திருடர்கள் கைது செய்யப்பட்ட தகவல் தெரிந்து உத்திரமேரூர் காவல் நிலையத்தில் பொதுமக்கள் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இருபதுக்கும் மேற்பட்ட ஆடுகள் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.